தமிழ் பேசும் உறவுகள் அனைவரையும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்பதையிட்டு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினமும் ஒரு சில செய்திகளோட உங்களை சந்திக்க இருக்கிறேன். அந்த வகையில் முதலாவதாக நாம் சேர்த்துக்கொள்ள இருக்கும் செய்தியை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, யாழ் போதனா வைத்தியசாலையிலிருந்து வேலை நீக்கம் செய்யப்பட்டதாக கூறப்படும் தொண்டர் ஊழியர்களின் பிரதிநிதிகள் சிலரை நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா சுகாதார அமைச்சுக்கு அழைத்துச் சென்று கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். அர்ச்சுனானா சும்மாவா என்ன கலக்கி கொண்டிருக்கிறார் நம்ம அர்ச்சுனா. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தலைமையிலான குறித்த குழுவினர் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க மற்றும் பிரதி அமைச்சர் ஆகியோரை இன்றைய தினம் சந்தித்து இவ்வாறு கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது குறித்த தொண்டர் ஊழியர்களுள் 28 பேர் சுகாதார அமைச்சுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதுடன் தங்களது பிரச்சனைகளை நேரடியாக அமைச்சர் உள்ளிட்ட குழுவினரிடம் முன்வைப்பதற்கான சந்தர்ப்பமும் இதன்போது ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அத்துடன் இந்த கலந்துரையாடலின் போது பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பில் தீவிரமாக கலந்தாலோசிக்கப்பட்டதுடன் சில முடிவுகளும் எட்டப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இன்னும் ஒரு செய்தி வந்திருக்கின்றது, அந்த செய்தியையும் பார்த்து விடு. இந்த செய்தியை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைக்கான தட்டுப்பாடு ஏற்படாதென அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவிச்சிருக்கிறாங்க. போதுமான கையிருப்பினூடாக தேவைக்கேற்ப சந்தையில் கோழி இறைச்சி விநியோகம் இடம்பெறுவதாக சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர குறிப்பிட்டிருக்கிறார். 1 கிலோகிராம் குளிரூட்டப்பட்ட கோழி இறைச்சியை 1000 ரூபாவுக்கும் குறைந்த விலையில் கொள்வனவு செய்ய முடியும் என அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர கூறியிருக்கிறார். அதே நேரம் முட்டையொன்றின் விலை 31 ரூபா முதல் 33 ரூபாவுக்கும் இடைப்பட்ட தொகையில் விற்பனை செய்யப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஓகே, அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனால் கடைக்காரர்களும் அதே விலைக்கு மக்களுக்கு கொடுக்க வேண்டும், அதான் உண்மையான விஷயம். ஒரு சில கடைகளில் போய் கேட்ட உடனே சொல்லுவாங்க, இது நாங்கள் விலை கூடி இருக்கக்குள்ளே எடுத்த சாமான், அதனால் இந்த விலைக்கு தான் தர முடியும்னு ஒரு சில கடைக்காரர்கள் சொல்கிறது நம்மளுக்கு தெரியும். ஓகே, இந்த ஒரு செய்தி பிரிவுக்கு யாராச்சும் முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்தியில் பாருங்கள். தொடர்ச்சியாக நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகமும் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.